சீமான் வாழ்க, சீமான் ஒழிக. இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். செந்தமிழன் சீமான் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இனிமேல் நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக, இதுதான் கோஷமாக இருக்கும், இதுதான் எதிர்த்தரப்பின் மனநிலையாக இருக்கும் என்று கூறினார். அதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தும் விதமாக இன்று நடந்த TVK மாநாட்டில் செந்தமிழன் சீமான் அவர்களை ஒழிக ஒழிக என்று அங்கே இருந்த தொண்டர்கள் கற்றியதாக ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் இரண்டே துருவம்தான், ஒன்று திராவிடம், இன்னொன்று தமிழ் தேசியம். அதை ஏற்கனவே செந்தமிழன் சீமான் அவர்கள் 2010 2025 வரை இப்பொழுது வரை தொடர்ச்சியாக சீமான் மிக அழகாக தமிழ்நாடு அரசியலில் அதை பொருத்தி வைத்திருக்கின்றார். எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டில் இது இரண்டு மட்டும்தான் போட்டியும் இருக்க வேண்டும் என்பதை அவர் உறுதிபட பல மேடை பிரச்சாரங்களில் கூறியிருக்கின்றார். இதை சற்றும் யோசிக்காமல் சிந்திக்காமல் ஒரு சில கட்சி அல்லது புதிய கட்சிகள் திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரண்டு கண்கள் என்று கூறிக்கொண்டு தற்பொழுது உருவாகி நிற்கின்ற இதை போன்ற கட்சிகளெல்லாம் கொள்கைகள் என்னவென்றால் அவர்களுக்கு இதுவரை கொள்கைகள் வகுக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டில் மிக தெளிவாக அரசியல் படுத்தி மேலும் அரசியலை கற்றுக் கொடுத்து அரசியலில் மாணவர்களாக இருப்பவர்களை ஆசிரியர்களாக மாற்றி தமிழ்நாட்டில் அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான், செந்தமிழன் சீமான் தான். அதை மிக தெளிவாக, மிக அழகாக, மிக நேர்த்தியாகவே நாம் தமிழர் கட்சி செய்கின்றது என்று கூறலாம். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் தான் இங்கே அரசியல். இதை மையப்படுத்தி தான் ஒட்டுமொத்த அரசியல் கட்டமைப்பும் இங்கே செய்யப்படுகின்றது. திராவிட கட்சிகளெல்லாம் பல கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்துதான் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து தமிழ்நாடு அரசியல் களத்தில் சென்று கொண்டிருக்கின்றார்கள், எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றார்கள், தேர்தல் களங்களில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு கூட்டணி வைத்தே நாம் தமிழர் கட்சியை எதிர்த்தே நாம் தமிழர் கட்சி 8.3% வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இது ஒன்றே உங்களுக்கு புரிந்திருக்கும், நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி என்பது எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் உருமாறி நிற்கின்றது என்பது. 3.8% 8.3% வரை உயரும் ஒரு கட்சி என்றால், அதுவும் நடந்து முடிந்த எல்லா தேர்தலிலும் தனித்தே நிற்கிறது என்றால், மேலும் அதை போன்று ஒரு ஊடக வெளிச்சம் இல்லாத ஒரு கட்சி இதை செய்கிறது என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் அதில் உழைப்பில் ஈடுபட்டிருப்பார்கள், எந்த அளவிற்கு அறிவார்ந்த மக்களை அவர்கள் செதுக்கி இருப்பார்கள், மேலும் உருவாக்கி இருப்பார்கள் என்பது உங்கள் கற்பனைக்கே விட்டுவிடுகின்றேன். அந்த அளவிற்கு இது கற்பனை அல்ல, நிஜமாக நடந்திருக்கின்றது. 8.3% வாக்குகளை பெற்று மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவாகி இருக்கின்றது. சில கட்சிகளெல்லாம் வந்தவுடனேயே அதிகப்படியான வாக்குகளை பெற்று மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிவிடலாம் என்ற சிந்தனையில் இருக்கின்றன. அதுதான் தவறு. மாறாக தனித்து நின்று பெரும்பான்மையோடு மிகப்பெரிய அளவிற்கு வாக்கு வங்கியை பெற்று மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதை நாம் தமிழர் கட்சி செய்து காட்டியிருக்கின்றது. இனிமேல் தமிழ்நாடு அரசியலின் மையமாக இனிமேல் செயல்பட போவது எதுவென்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அவர்களை முன்னோக்கி தான் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் தங்களுடைய காய் நகர்வுகளை நகர்த்துவார்கள் 2026 தேர்தல் வரை என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி இந்த தடவை 17% 20% வரை வாக்குகளை பெறும் என்பதுதான் ஆய்வறிஞர்களின் கருத்தாக இருக்குது. இதை பற்றி அடுத்த காணொலியில் காணலாம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.